நாங்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இந்த நாட்டினுடைய புரட்சி அம்பேத்கர் இந்த நாட்டில் பல்வேறு மக்களுக்கான சட்டத்தை எழுதியிருக்கிறார். எங்களுக்கான பாதுகாப்பு சட்டம் தான் நம்பிக்கொண்டிருக்கோம். அந்த சட்டம் எங்களுக்கு எதிராக இருக்குது. அம்பேத்கர் சொன்னார், இந்த சட்டத்தை நானே எழுதினேன், இந்த சட்டத்தை நானே எரிப்பேன், பல சட்டங்கள் என் கையை பிடித்து எழுதப்பட்டதுன்னு சொன்னார் அம்பேத்கர். SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன சொல்லுது? தாக்கப்பட்டவன் பட்டியல் வகுப்பை சார்ந்தவன் என்று தெரிந்தால் முறையாக அது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யணும். அதுதான் விதி. அதனாலதான் நாங்க புகார் எழுதும்போது நான் மேற்கண்ட ஊரில் வசித்து வருகிறேன், நான் இந்து அருந்ததி வகுப்பை சார்ந்தவர், தேவேந்திர வகுப்பை சார்ந்தவர், ஆயுதான வகுப்பை சார்ந்தவர் என்று சாதியை குறிப்பிட்ட காரணம், என்னை தாக்கியவன் ஆதிக்க சார்ந்த சாதியை சார்ந்தவன், அவனை நீங்கள் பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தான் அவன் மீது நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று விதி இருந்தும் இங்க இருக்கின்ற டிஎஸ்பி பால குமாரசாமி.